ரொம்ப ஹப்பியா சந்தோஷமா கொஞ்சம் நல்லா வெற்றி அடிச்சிருக்கு அண்ட் குரு பேட்டகளோட திரும்பி ஃப்ரீயாக உருவாக்கியிருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னோட ஆடியன்ஸ் ஃபேன்ஸ்க்கு என்னோட தேர்ட்டி இயர்ஸோட கரியரில் வந்து ஐ திங்க் த பெஸ்ட் திங் ஹேப்பன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க அண்ட் அப்பாஸ் நல்லா oriented subjects சப்ஜெக்ட்ஸ் centric subjects சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்ஸ் உமன்னா பேஸ் பண்ணி சப்ஜெக்ட் பண்ணலாம் நல்லா இருந்த ஸ்டோரி தான் பாஸ் நிறைய சினிமா நடிகர்களுக்கு கூட இப்போ நிறைய முக்கியமான நடிகர்கள் நிறைய அவர் இப்போ வந்து அரசியல் வந்திருக்காரு அவரோட Uh, Na, vande all the best, sir. So. Good luck. I am India thinking about the world going to be. I, the mission of our country is to be. Ah, this vande, I think it's a very um, uh, difficult situation going to We must just uh, pray to God that everything should just be all right and uh, humanity daa uh, jai

வந்து விருது வாங்கிருக்கா பத்து மூணு வெரி ஹாப்பி ரொம்ப